Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் கணங்களை விவரித்தல் முறையில் எழுதுக. இப்போ நம்ம விவரித்தல் முறையில எழுதணும். பாருங்க, போன சம்ல கொடுத்துருந்தாங்க. இது வந்து விவரித்தல் முறை. விவரித்தல் முறைனா கணத்துக்கான பிராக்கெட் போடக்கூடாது. அப்புறம் இதை பன்மையில தான் எழுதணும். எண்களின் இது வந்து பன்மை, லாஸ்ட் வந்து கணம் அப்படின்னு முடிக்கணும், இல்லைன்னா தொகுப்பு அப்படின்னு முடிக்கணும். Okay, first subdivision P is equal to எழுதிக்கலாம். P is equal to கணத்துக்கான bracket போடக்கூடாது. இங்க வந்து கமா கொடுத்துருக்காங்க. அப்ப இது வந்து பட்டியல் முறை. இதை வந்து விவரித்தல் முறையில எழுத போறோம். பாருங்க, ஜனவரி, ஜூன், ஜூலை இது எல்லாமே ஜே என்கிற எழுத்தால தொடங்கும் ஆங்கிலத்துல. ஓகேங்களா? இப்போ இந்த மூணுமே என்னது? ஆங்கில மாதம். அப்ப இதை எப்படி எழுதிக்கணும்னா இந்த மாதிரி எழுதிருங்க. ஜே என்ற எழுத்தில் துவங்கும் ஆங்கில மாதங்களின் கணம். ஜே என்கிற எழுத்துல தொடங்குதா? அப்படி எழுதிக்கிட்டு இது வந்து ஆங்கில மாதம். அப்ப ஆங்கில மாதங்களின் பன்மையில தான் எழுதணும். லாஸ்ட் கணம் இல்லாட்டா தொகுப்புன்னு முடிக்கணும். இனி செகண்ட் சப்டிவிஷன் இங்க கியூ கொடுத்துருக்காங்க, எழுதிக்கலாம். கணத்துக்கான பிராக்கெட் போடக்கூடாது. இப்ப பாருங்க, இங்க தந்திருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே பகா எண். அதாவது பகா எண்ணுனா ஒன்னா வாய்ப்பாடுலையும் அது எந்த நம்பரோ அந்த வாய்ப்பாடுலையும் மட்டும்தான் வரும். மொத்தமா ரெண்டு வாய்ப்பாடுல, ஏழு வந்து ஒன்னா வாய்ப்பாடுலையும் ஏழாம் வாய்ப்பாடுலையும், பதினொன்னு ஒன்னா வாய்ப்பாடுலையும் பதினொன்னாம் வாய்ப்பாடுலையும், பதிமூணு ஒன்னாம் வாய்ப்பாடுலையும் பதிமூணாம் வாய்ப்பாடுலையும் மட்டும்தான் வரும். சரிங்களா? இது எல்லாமே பகா எண். இதை இது இரண்டுக்கு மேற்பட்ட வாய்ப்பாடுல வந்துன்னா அது பகு எண். நம்மளுக்கு இங்க தந்திருக்கிறது எல்லாமே பகா எண். இப்ப இதை எப்படி எழுதிக்கலாம்? ஏழுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பகா எண் என்னது? ஐந்து. இருபத்தி ஒன்பதுக்கு அடுத்த பகா எண் என்னது? முப்பத்தி ஒன்னு. அப்ப இதை எப்படி எழுதிக்கணும்னா ஐந்து மற்றும் முப்பத்தி ஒன்றுக்கு இடைப்பட்ட பகா எண்களின் கணம் அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த மாதிரி தான் நீங்களும் எழுதணும். Third subdivision R is equal to. அப்ப ஆர் is equal to இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? X such that X belongs to capital N. Capital என்னன்னா எல் என். இது வந்து ஒன்னுல இருந்தே தொடங்கும். அடுத்த எக்ஸ் லெஸ் தான் ஐந்து. அடியில கோடு இல்லை, அப்ப அஞ்சு எடுத்துக்க கூடாது. அஞ்சுக்கு முன்னாடி என்ன வரும்? நாலு. அதாவது அஞ்சை விடைக்கும் சிறிய எண் அப்படின்னு எழுதிக்கணும். எழுதிக்கிறேன் பாருங்க, ஐந்தை விட சிறிய, இங்க வந்து இயல் எண், இயல் எண் ஒண்ணுல இருந்தே தொடங்கும். அப்போ வந்து இயல் எண் தான் எழுதிக்கணும். இல்லாட்டா அப்படி எழுதாம இருந்துன்னு என்ன ஆகும்னா ஜீரோ மைனஸ் ஒன்னு அந்த மதிப்பெல்லாம் வரும். நீங்க இயல் எண் எழுதுனாதான் ஒண்ணுல இருந்தே தொடங்கும். சரிங்களா? அப்போ இயல் எண்களின் பன்மையில தான் எழுதணும். அதனால எண்களின் லாஸ்ட் கணம் இல்லாட்டா தொகுப்பு அப்படின்னு எழுதிருங்க. இதுதான் இதோட ஆன்சர். இனி fourth subdivision X equal to எழுதிக்கலாம். X equal to X such that X ஓர். இந்த மாதிரி X such that X ஓர் இது என்னது? கண கட்டமைப்பு முறை. அப்ப இதை எழுதக்கூடாது. இதுக்கு அடுத்து என்னது இருக்கு? ஆங்கில மெய்யெழுத்து. அதை எழுதிக்கலாம். ஆங்கில மெய் எழுத்து. பன்மையில எழுதும்போது மெய் எழுத்துகளின் அப்படிதான் எழுதிக்கணும். மெய் எழுத்துகளின் கணம் அப்படின்னு எழுதிருங்க. சரிங்களா? ரொம்பவே ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். இவ்வளோ தான் இந்த சம். இதோட இந்த பயிற்சி முடியுது. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.